ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு விஜய் டிவி ஆக்டருக்கு வந்து மேரேஜ் முடிஞ்சிருக்கு. ஸோ அங்கேருந்து சில பிக்சர்ஸ்மே ஷேர் ஆச்சு. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் முத்தழகு சீரியல், அதுக்கு முன்னாடி காற்றுக்கென்ன வேலி சீரியலில் இன்ட்ரடியூஸ் ஆன ஆக்டர் சந்துரு அவர்கள். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சக்திவேல் சீரியல் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த சீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சாப்டர் வந்து க்ளோஸ் ஆன மாதிரி காமிச்சிட்டாங்க. இப்போதைக்கு அவர் வேற எந்த சீரியல்ஸும் ஆக்ட் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் இவருக்கு மேரேஜே முடிஞ்சு ரிசப்ஷனே நடந்துச்சு போல. ஆக்சுவலாக நான் ஃபர்ஸ்ட் அதை என்கேஜ்மெண்ட் பிக்சர் தான் நினைச்சேன். பட் அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா பக்கத்தில், அவங்க நெத்தியில் வந்து குங்குமம் இருந்துச்சு. ஸோ மேரேஜ் முடிஞ்ச உடனே தான் நம்ம இதில் வந்துட்டு குங்குமம் வைப்பாங்க இல்லையா. ஸோ இது வந்து வெட்டிங் ரிசப்ஷன் தெரிய வந்துச்சு. அண்ட் அந்த வெட்டிங் ரிசப்ஷனில் நிறைய அந்த விஜய் டிவி செலிபிரிட்டிஸ் இருக்காங்களே, அவங்க கூட ஆக்ட் பண்ண கோ ஆர்டிஸ்ட் முத்தழகுல இருக்க ஷாலினிலாம், அவங்க எல்லாரும் போயிட்டு அட்டன் பண்ணி சில பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க மேரேஜ் பண்ணியிருக்கிறது ஸ்ரீஜா அப்படின்ற ஒரு பர்சனை தான். அண்ட் அவர் சைட்ல இருந்து எந்த ஒரு மேரேஜ் பிக்சர்ஸும் இப்போ வரைக்கும் ஷேர் ஆகலை. பட் எனிவேஸ் இந்த ஒரே ஒரு பிக்சர் தான் நமக்கு கிடைச்சிச்சு வெட்டிங் ரிசப்ஷன்ல இருந்து. அதை உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கப்பலுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.